Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த வகையில அதிமுகவினுடைய இந்த கூஸ் பம்ப் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பா இப்படியெல்லாம் பண்ணிருக்காங்களா அப்படின்னு, அதுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் முன்னெடுக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வரும் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மின்ட் மணிக்கூண்டில் நடக்கும் மாநில பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் அலைக்கடலென திரண்டு வாரீர். அட்வொகேட் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ஏன்னா இப்போ சமீபத்துல மக்கள் எல்லாரும் இந்த திமுக ஆட்சி மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க. இதுக்கு முன்னாடி Karunanidhi அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்பயுமே திமுக மேல ஒரு பெரிய அதிருப்தி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்.
ஆனா இப்ப வரைக்கும் மக்களால போற்றப்படுற ஒரு ஆட்சின்னு சொன்னோம்னா அதிமுக தான். முக்கியமா MGR அவர்களுடைய தலைமையில இருந்த அதிமுக ஆட்சி அப்படின்னா இந்த கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆட்சி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலயே வந்து MGR அவர்கள் தன்னை திமுகவுல இணைச்சுக்கிறாரு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதலமைச்சரா இருந்த அண்ணா அவர்கள் உடல் நலக்குறைவால காலமாயிடுறாரு. அதுக்கப்புறமா Karunanidhi அவர்கள் cm ஆகுறாரு. அப்பத்துல இருந்தே MGR அவர்கள் வந்து Karunanidhi க்கு ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்சனா, எதுனாலும் வந்து Karunanidhi க்கு செஞ்சு கொடுக்குற ஒரு பர்சனா இருக்காரு. அண்ணா அவர்கள் மறைவுக்கு அப்புறமா வந்த தேர்தல்ல பார்த்தோம் அப்படின்னா திமுக சார்புல இந்த பெரிய பீரங்கி குண்டுகள் மாதிரி ஒரு பக்கம் Karunanidhi அவர்கள், ஒரு பக்கம் MGR அவர்கள்னு தீ மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. MGR அவர்கள் அவருடைய முழு சப்போர்ட்டையும் Karunanidhi அவர்கள் கொடுக்குறாங்க.
ம்.
Karunanidhi அவர்களும் ஜெயிச்சிடுறாரு. Karunanidhi அவர்கள் முதலமைச்சராக அவருடைய அமைச்சரவையில MGR அவர்கள் இருப்பாரு பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. MGR அவர்களுக்கே வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகணும்ன்ற ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ஒரு பெரிய அதிர்ச்சி அங்கதான் காத்துக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தா MGR அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பே கொடுக்கல.
ம்.
இதுதான் இந்த திமுகவுல இருந்து பிளவுபட்டு அதிமுகன்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கான அடிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். இப்போ நீ சொன்ன மாதிரி அதிமுக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முன்னாடியில இருந்து இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, அதிமுக நிர்வாகிகளுக்கும் சரி, ஏன் திமுக இருக்கக்கூடிய ஒரு சில அதிமுக நிர்வாகிகளுக்குமே என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா Jeyalalitha அவர்களும் MGR அவர்களும் தான்.
ம்.
இந்த கட்சியை ஆரம்பிச்சு அதை வந்து உடையாம பாதுகாத்து கொண்டு போற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அதை வந்து இவங்க ரெண்டு பேருமே அப்படியே பிடிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கட்சியை எப்படி வலுப்படுத்துறது, மக்களுக்கு வந்து என்ன விஷயங்கள்லாம் செய்யறது அப்படின்றதுல முக்கிய பங்கு வகித்தவங்களும் இவங்க ரெண்டு பேர் தான். இப்ப MGR அவர்கள் இருந்தப்போ நீ சொன்ன மாதிரி திமுகவோட நிர்வாகியா இருபது வருட காலங்களாக MGR அவர்கள் வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தாரு. எப்போ அது உடைய ஆரம்பிச்சது அப்படின்னா நீ சொன்ன இல்லையா அந்த அமைச்சரவையில வந்து பதவி கொடுக்கல அப்படின்றது.
ம், ம்.
அப்போ MGR அவர்கள் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா நமக்குன்னு தனியான ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், நம்மளாலதான் இவங்க வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க, அப்போ நம்ம வந்து தனியா வந்துட்டோம் அப்படின்னா நமக்கான அடையாளம் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அக்டோபர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல வந்து ஒரு மேடை பேச்சுல பேசுறாரு. அப்போ திமுகல தான் இருந்தாரு. பேசும்போது என்ன பேசுறாரு அப்படின்னா, எல்லாரும் முன்னாடியும் நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், நான் இனிமே வந்து என்னுடைய அடையாளத்தை உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு முடிக்கிறாரு. அதே அக்டோபர் பத்தாம் தேதி வந்து திமுகவோட பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல திமுகல முதலமைச்சரா இருந்த Karunanidhi அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து உன்னுடைய அடையாளத்தை தனியா உருவாக்க போறல்ல, அப்போ இந்த கட்சி உனக்கு எதுக்கு, பதவியில இருந்து நான் உன்னை நீக்கிறேன், நீ திமுக நிர்வாகியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்க இருந்து நீக்கிடுறாரு. நீ என்னப்பா என்னைய போக சொல்றது, நானே போறேன் அப்படின்ற மாதிரி அக்டோபர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இந்த காலகட்டங்கள்ல அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை வந்து துவங்குறாரு MGR அவர்கள். அண்ணா அவர்களுடைய கொள்கையை நம்ம பின்பற்றணும், மக்களுக்காக அவர் என்ன நலத்திட்டங்கள் செஞ்சாரோ அதை நம்ம வந்து விடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு இந்த காலகட்டங்களை பார்த்தேன் அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பயங்கர மவுசு. ஏன்னா MGR அவர்களை பார்த்து கூடின கூட்டம் தான் அதிகம். இப்ப Karunanidhi அவர்கள் இருக்காங்க, MGR அவர்கள் இருக்காங்க அப்படின்னா திமுகல அதிகமா யாரை பார்த்து வந்திருப்பாங்க அப்படின்னா MGR அவர்கள் தான். Karunanidhi அவர்களுக்கு அந்த அளவுக்கு இல்ல. என்னடா இது, நமக்கு வந்து யாருமே கூட மாட்டாங்களே, இவங்களுக்கு வந்து இவ்வளவு கூட்டம் கூடுதே அப்படின்னு அங்க ஆரம்பிச்ச அந்த ஒரு கருத்து வேறுபாடு இந்த அளவுக்கு பிரிவை ஏற்படுத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. முதல் சட்டமன்ற தேர்தலே அவர் வந்து மாபெரும் வெற்றி பெற்றுறாரு. கிட்டத்தட்ட நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல நின்னு ஜெயிச்சிடுறாரு.
இதுல முக்கியமா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூஸ்பம் மொமெண்ட்ஸ்ன்றது என்னன்னா, MGR அவர்களா இருக்கட்டும் Jeyalalitha அவர்களா இருக்கட்டும், எதிரில இருக்கவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட் சொல்லணும் அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, அண்ணா மறைவுக்கு பிறகு Karunanidhi அவர்கள் பதவி ஏத்துக்கிறாரு. பதவி ஏத்ததுக்கு அப்புறமா நீ சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல அதிமுக ஆரம்பிக்கப்படுது. அப்போவே MGR அவர்கள் Karunanidhi அவர்களை பார்த்து கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? துண்டு பீடி புடிச்சிட்டு இருந்த உனக்கு மூணு மாடி வீடு கட்டுறதுக்கான வசதி எப்படி வந்துச்சு அப்படின்னு தான். ஏன்னா Karunanidhi அவர்கள் ஒண்ணுமே இல்லாம தான் அவருடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சார். இது மக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அரசியல்ல வந்து முதலமைச்சரான ஒரே வருஷத்துல மூணு மாடி வீடு கட்டுற அளவுக்கு பயங்கர பணக்காரரா மாறினாராமா. அது எப்படி? அப்போ மக்கள் பணத்தை வச்சுதான் நீங்க பண்றீங்களான்ற மாதிரி MGR அவர்கள் ஒரு பெரிய கேள்வி கேட்டிருக்காரு. இது ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு.
உம்
அதாவது மக்களுக்காக மக்களினுடைய குரலா பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாருன்னு சொல்லிதான் அவரை மக்கள் திலகம்னே கூப்பிட ஆரம்பிச்சாங்களாம்.
ஒரு ஒரு இடத்துலயுமே வந்து அதிமுகவினுடைய அந்த பூஸ்பம் மூவ்மெண்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு காலகட்டங்களை பார்த்தேன் அப்படின்னா தொடர் வெற்றியை கொடுக்குறாங்க.
உம்
மறுபடியும் முதலமைச்சர் பதவியில MGR அவர்கள் வந்து அமர்றாங்க. அதே காலகட்டங்கள்ல தான் ஜெ Jeyalalitha அவர்கள் வந்து கட்சிக்குள்ளேயே வர்றாங்க. அப்பா இவங்க தான் வந்து அயன் லேடி அப்படின்னே சொல்லலாம். சோ தமிழ்நாட்டையே வந்து ஒரு அயன் லேடி, ஒரே ஒரு பெண்மணி வந்து கைக்குள்ளேயே வச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க தான் சொல்ல முடியும் இல்லையா? எல்லாராலையுமே இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி தான் இவங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல அதிமுக கட்சிக்குள்ள இணையறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னா கொஞ்ச நாட்கள் போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உடல்நல குறைவுனால MGR அவர்கள் வந்து மரணமாறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல திருப்பி திமுக வந்து ஆட்சிக்கு வருது. ஏன்னா மக்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரும் அதிருப்தி ஏற்படுது. இந்த மாதிரி நமக்காக இருந்து வரவர் நமக்காக நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி மதிய உணவு திட்டமா இருக்கட்டும், இந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒழிக்கணும் அப்படின்ற எடுத்த ஒரு போராட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்காக பண்ணியிருக்காரு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு உத்தமரை வந்து நம்ம இன்னைக்கு இழந்துட்டோமே அப்படின்ற ஒரு காரணத்தினால மக்கள் வந்து அதிருப்தியாறாங்க. அந்த ஒரு அதிருப்தியே திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு வழி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
ம்.
என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுக ஆட்சி வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்குமே தெரியும் திமுக ஆட்சி அப்படின்னாலே ஊழலுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்ற மாதிரி. சோ அப்பவே அவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் எழ ஆரம்பிச்சுது. இந்த நில அபகரிப்பு விஷயமா இருக்கட்டும், குடும்ப அரசியல் கொண்டு வர்ற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இந்த டான்சி ஊழலா இருக்கட்டும், இந்த கருப்பு மணல் கடலூர்ல வந்து கருப்பு மணல் அள்ளுற அந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டே இருந்தது. நீங்க என்ன வேணா குற்றச்சாட்டுகள் வைங்க, நாங்க வந்து ஆட்சியில தானே இருக்கோம், என்ன பண்ணிட முடியும் உங்களால அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து Karunanidhi அவர்களுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டங்களை பார்த்தேன் அப்படின்னா மக்களவை தேர்தல் நடக்குது. இந்த மக்களவை தேர்தல்ல தமிழ்நாட்டுல வந்து ஜெ Jeyalalitha அவர்கள் வந்து வெற்றி பெற்றுறாங்க. அதனால மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆட்சியை கலைங்க, ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சி வந்து வருது.
அடேங்கப்பா! இதுல வந்து இன்னொரு சூப்பரான கூஸ்பம் மூமெண்ட் என்ன அப்படின்னா, MGR அவர்கள் உயிரோட இருந்தப்பவே வந்து அவருக்கு இந்த சிறுநீரக பிரச்சனைக்காக அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாரு. ஓகேவா? இதுதான் சாக்கு, எப்படியும் வந்து அவர் பிரச்சார கூட்டத்துல எல்லாம் இருக்க மாட்டாரு அப்படின்றத ஒரு சான்ஸா பயன்படுத்திக்க நினைச்சாங்க திமுகவினர். ஆனா MGR அவர்களோ அங்க மருத்துவமனையில இருந்துகிட்டே தேர்தலுக்கான எல்லா வேலையும் பார்த்திருக்காங்க. இந்த இடத்துலதான் இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய Jeyalalitha அவர்களோட திறமையை பாராட்டி ஆகணும். MGR அவர்கள் இல்லாம Jeyalalitha பண்ண பிரச்சாரம் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா, MGR அவர்கள் உயிரோட எங்க முன்னாடி நின்னுட்டு இருக்காருப்பா அப்படிங்கிற உணர்வை மக்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்காம பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அதிமுக ஜெயிக்கவும் செஞ்சாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தாலும் திமுகவுக்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது. எங்க அப்படின்னா, பெண்களை இழிவு செய்யற யாருமே நல்லா இருக்க முடியாதுன்றத நம்ம பெரியவங்க சொல்லியே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிதான் Jeyalalitha அவர்கள் ஒரு சபதத்தை மேற்கொள்றாங்க. அந்த சபதம் என்னன்றதை பார்த்தோம் அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த எதிர்கட்சி தலைவரா Jeyalalitha அவர்கள் இந்த சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க. ஆனா திமுகவை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட முடிய புடிச்சு இழுத்து சேலைய உருவி இந்த மாதிரி அவங்கள நிறைய அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புறாங்க. அப்போ Jeyalalitha அவர்கள் ஒரு சூளுரையை மேற்கொள்றாங்க. நீங்க வந்து பண்ணிருக்க விஷயம் அப்படிங்கிறது பெண் குலத்துக்கே அநாகரிகமான ஒரு விஷயமா இருக்கு. அடுத்த முறை நான் சட்டமன்றத்துக்குள்ள வரேன் அப்படின்னா முதலமைச்சரா மட்டும்தான் வருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
சொன்னபடி வாக்கு செஞ்சு காட்டி அடுத்த தேர்தலே வெற்றி பெற்று முதலமைச்சராக தான் அவங்க சட்டமன்றத்துக்குள்ளே போறாங்க.
இதே இது அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இந்த தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கள்ல அதிமுக ஆட்சி நிறைவடையுது. அதிமுக ஆட்சி நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கள்ல திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வராங்க. என்ன காரணங்கள்னால திமுக ஆட்சிக்கு வருது அப்படின்னா, அதிமுக மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி என்னன்னா, ஒரு சில ஊழல்கள் பண்ணியிருக்காங்க, ஊழல் குற்றச்சாட்டு Jeyalalitha அவர்கள் மேல இருக்கு அப்படின்ற ஒரு காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும், முன்னாள் முதலமைச்சர் Jeyalalitha அவர்களே ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இந்த காலகட்டங்கள்ல முதலமைச்சர் ஆகாம இருந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வீரப்பன் அவர்கள் வந்து கொடுத்த ஒரு பேட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா அப்ப வந்து அது பெரும் வைரலாச்சு. என்னன்னா, இந்த மாதிரி நல்லாட்சி வேணும், மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க திமுகவுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. அந்த ஒரு பேட்டியை இவங்க வந்து பின்னோக்கி தள்ளுறதுக்கான ஒரு வழியா இருந்துச்சு. இருந்தாலும் நான் விட மாட்டேன், மக்களுக்காக மக்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சுட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி Jeyalalitha அவர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டங்கள்ல மறுபடியும் அதிமுக ஆட்சி அமையுது.
ஆமா, அது மட்டும் இல்ல, சட்டமன்றங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா MGR அவர்கள் எப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டா ஃபேஸ் டு ஃபேஸ் கேள்வி கேட்டாரோ அதுக்கு பஞ்சமே இல்லாத மாதிரி Jeyalalitha அவர்களும் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு கூட திமுக சார்பில் ஏதோ ஒரு விஷயத்த கேட்டப்போ இதை பத்தி பேசுறதுக்கு திமுக அருகதையே கிடையாது, கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தவங்க தானே நீங்கன்ற மாதிரி ஓப்பனாவே அடிச்சிருப்பாங்க. ஆட்சிக்கு வந்தப்புறமும் சரி, அவங்க செஞ்ச நிறைய செயல்களும் சரி, இன்னைக்கு Jeyalalitha அவர்கள் உயிரோடு இல்லைனாலும் நமக்கு கூஸ்பம்ப் ஆகுற ஒரு விஷயம்னா எங்கேயாவது ஒண்ணு திரும்பி பாக்குறப்ப அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு பேரை பார்த்தோம்னா அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளவோ ஏழை எளிய மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக ஓடி உழைச்சிக்கிட்டு இருந்தப்போ கம்மி காசுல நான் உணவு தரேன்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்ச இந்த அம்மா உணவகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு திமுக சார்புல அதை ரொம்ப மோசமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒன்னாதான் இருக்கு. இருந்தாலும் அதிமுகவை பொறுத்த அளவுல MGR அவர்களும் Jeyalalitha அவர்களும் இரண்டு தூண்கள் அப்படின்னு சொல்றது வந்து குறையே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
திமுக கட்சியை பொறுத்தவரை அவங்க ஆட்சியில இருந்தாலும் சரி இல்ல அப்படின்னாலும் சரி, நாங்க வந்து ஊழல் பண்றதுக்கு அஞ்சவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே ஊழல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நிறைய ஊழல் நம்ம வந்து ஒரு ஒரு பதிவிலுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த டூ ஜி ஸ்கேமா இருக்கட்டும், இந்த விஞ்ஞான ஊழலா இருக்கட்டும், வீரான ஊழலா இருக்கட்டும், சர்க்கரை ஊழலா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஊழல்கள் வந்து திமுக ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள்ல மறுபடியும் திமுக ஆட்சி அமையுது. இந்த மாதிரியான ஊழல் வந்து திமுக கட்சியில இருக்கிற எல்லாருமே பண்ணாலுமே நாங்க வந்து எங்களுடைய இடத்தை விட்டு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு காரணத்தை மையப்படுத்தி, நீங்க வந்து ஊழல் பண்றீங்கல்ல அதை நாங்க வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு குற்றச்சாட்டா சொல்லியிருந்தாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, ஜெ Jeyalalitha அவர்கள் மேல போடப்பட்ட குற்றச்சாட்டு சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்றது.
ம்.
ஸோ அந்த ஒரு காரணத்தினால இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள்ல திமுக ஆட்சி அமையுது. மறுபடியும் இரண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டங்கள்ல அதிமுக ஆட்சி அமையுது. மறுபடியும் இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்ல அதிமுக ஆட்சி. தொடர்ந்து ரெண்டு முறை வந்து வெற்றி பெற்று ரெண்டு முறை முதலமைச்சரா உட்கார்ந்திருக்காங்க.
உண்மையாலுமே இதுல ஹைலைட்டான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்ணுக்கு கீழே நம்ம எல்லாரும் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்பத்தை தான் வந்து திமுக கட்டமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையா சொல்லணும் அப்படின்னா அவங்க சாதாரண பெண் இல்ல, சிங்க பெண். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோயேன், நம்ம அடிக்கடி கேட்கிற ஒரே விஷயம் இந்த பாலியல் குற்றங்கள் அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க ஆட்சியில இருந்த காலகட்டத்துல பெண்கள் அப்படின்னா அதுக்கான ஒரு தனி மரியாதை இருந்தது. என்னதான் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் Jeyalalitha அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே எந்த ஒரு குற்றங்களும் அசம்பாவிதங்களும் பெருமளவுல நடக்கப்படல. அதாவது இன்னைக்கு சராசரியா நம்ம போற போக்குல கேட்கக்கூடிய குற்றங்கள் எதுவுமே அந்த நேரத்துல நடக்கப்படல. அந்த அளவுக்கு பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது அதிமுக ஆட்சியில நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல இளைஞர்களுக்கான முன்னேற்றமா இருக்கட்டும், பல விஷயங்கள் செஞ்சாங்க அப்படிங்கறது நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மையா தான் இருக்கு. சோ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவை பொறுத்த அளவுல MGR ஆண்ட காலங்கள், Jeyalalitha ஆண்ட காலங்கள், இந்த இரண்டு காலங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இன்னைக்கான பொது அறிவு கேள்வி, உலக மகளிர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான விடைய திரையில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. மறக்காம நீங்க எங்க இருந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி பரிசுகளை வெல்லக்கூடிய வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத pesu tamizha pesu சேனலோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நாளைக்கு வெளியிடுவோம். Stay tuned.